அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன், அம்மா பஅத். மேலான அன்பு சொந்தங்களே, இன்று நாங்கள் பார்க்கக்கூடிய தலைப்பு கண்டெடுக்கப்பட்ட பொருளின் நிலை என்ன? ஒருவர் ரோட்டிலோ அல்லது எங்கேயாவது ஒரு பிறருடைய பொருளை கண்டெடுத்தால் அந்த பொருளுக்குரிய சட்டம் என்ன, இஸ்லாம் என்ன தீர்ப்பு வழங்குகிறது என்பதை பற்றி நாங்கள் பார்ப்போம். இஸ்லாம் மார்க்கம் சகல விடயங்களுக்கும் தீர்வு சொல்லியுள்ளது. அந்த வரிசையில் பாதையில் பிறரின் பொருளை கண்டெடுத்தால் அதை என்ன செய்வது என்பதை தொடர்ந்து அவதானிப்போம். ஜெயித் பின் ஹாலித் அல் ஜூஹனி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கூறியதாக, ஒரு மனிதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து கண்டெடுக்கப்பட்ட பொருளை பற்றி கேட்டார். அப்பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதன் பையையும், அதாவது உரையையும், முடிச்சையும், அதாவது மூடியையும் அடையாளம் பார்த்து வைத்துக்கொள், பிறகு ஓராண்டு காலத்திற்கு அதை பற்றி அறிவிப்பு செய்து கொண்டே இரு, அதன் உரிமையாளர் தேடி வந்தால் கொடுத்துவிடு, இல்லை என்றால் உன் விருப்பப்படி அதை பயன்படுத்திக்கொள் என்று கூறினார்கள். அந்த மனிதர் வழி தவறி வந்த ஆட்டை என்ன செய்வது என்று கேட்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அது உனக்குரியது அல்லது உன் சகோதரனுக்குரியது அல்லது ஓநாய்க்குரியது என்று கூறினார்கள். அந்த மனிதர் வழி தவறி வந்த ஒட்டகத்தை என்ன செய்வது என்று கேட்டார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உனக்கும் அதற்கும் என்ன தொடர்பு? குடிப்பதற்கு அதனுடன் அதன் தண்ணீர் பையையும் திமிலும், அது திமில்ல தண்ணீர் பை சேமித்து வைத்திருக்கும் அந்த திமிலும் நடப்பதற்கு அதன் கால்களும் உள்ளது. அதை அதன் உரிமையாளர் சந்திக்கும் வரை அது நீர் நிலைக்கு செல்கிறது. அங்கு தண்ணீர் குடித்து தாகம் தணித்து கொள்கிறது. மரத்திலிருந்து அதன் இலைதழைகளை தின்கிறது. அதை பற்றி நீ ஏன் கவலைப்பட வேண்டும் என்று சொன்னார்கள். முஸ்லீம்ல பதிவான அந்த ஹதீஸ். இந்த ஹதீஸின் படி கண்டெடுக்கப்பட்ட எந்த பொருளும் யாருக்கும் சொந்தம் கிடையாது. அந்த பொருள் பற்றிய தகவலை ஒரு வருடத்திற்கு அறிவிப்பு செய்ய வேண்டும். அந்த பொருளை பாதுகாப்பாக வைத்து கொள்ள வேண்டும். ஒரு வருடம் அறிவிப்பு செய்து யாரும் கேட்டு வராவிட்டால் அந்த பொருளை கண்டெடுத்தவர் தமக்கு சொந்தமாக்கி கொள்ள முடியும். அதே நேரம் தவறி வந்த ஆட்டை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறும்போது, முதலாவது அந்த ஆடு உனக்கு சொந்தம், அல்லது அதை எடுக்கக்கூடிய உன் சகோதரனுக்கு சொந்தம், அல்லது ஓநாய்க்கு சொந்தம் என்பதன் மூலம் தவறி வந்த ஆட்டை ஆட்டின் உரிமையாளர் தெரிந்தால் அவரிடம் அதை ஒப்படைத்து விட வேண்டும். இல்லாவிட்டால் ஏனைய கண்டெடுக்கப்பட்ட பொருளை போன்று ஒரு வருடம் அறிவிக்க அவசியமில்லை, எடுத்தவர் அதை சொந்தமாக்கி கொள்ளலாம். மேலும் வழி தவறி வந்த ஒட்டக பற்றி கேட்டபோது அதை யாரும் சொந்தம் கொண்டாட முடியாது. ஏனென்றால் ஒட்டகம் உணவை தாகமாக தேடிக்கொள்ளும், தண்ணீரை தனக்குள் நீண்ட நாட்களுக்கு சேமித்து வைத்து கொள்ளும், கொடூரமான மிருகத்திலிருந்து தன்னை பாதுகாத்து கொள்ளும். அதாவது ஆடு தன்னை பாதுகாத்து கொள்வதில் கடினம். சாப்பாடு கிடைக்கவில்லை என்றால் அது மரணித்துவிடும். இல்லை தன் தாகம் ஏற்படும். தண்ணீர் இல்லை என்றாலும் அது மரணித்துவிடும். அடுத்த ஓநாய்கள் பிடித்து தின்னக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. பாலைவனம், அரபு நாடுகளில் பாலைவனம்தான் நிறைந்திருக்கும், காட்டுப்பகுதி பாலைவனம். இனி வரக்கூடிய ஆடுகளை ஓநாய் தின்னக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. அதனால் அதை கண்டெடுத்தவர் ஒரு வருடத்துக்கு அறிவிக்கணும் என்ற அவசியம் இல்லை. அவர் அதை சொந்தமாக்கி கொள்ளலாம். வழி தவறி வந்த ஆட்டை சொந்தமாக்கி கொள்ளலாம். ஒட்டகம் அப்படி அல்ல. ஒட்டகம் தன்னை பாதுகாத்து கொள்ளும், இலைகளை தின்று கொள்ளும், பல நாள் தண்ணீரை சேமித்து வைத்துக் கொள்ளும், தண்ணீர் தேவைப்படும் பொழுது குடித்து கொள்ளும். அதனால் ஒட்டகத்தை நம்மால் உரிமை கொண்டாட முடியாது. அதை அதன் பாட்டில் விடுவதுதான் இந்த ஹதீஸ் மூலம் நம்மளுக்கு விளங்குகின்றது. சுவைத் பின் ஹபாலா ரஹ்மத்துல்லாஹ் அவர்கள் கூறியதாவது, நானும் சயீத் பின் சுஹான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களும் சல்மான் பின் ரபியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களும் ஒரு போருக்காக புறப்பட்டு சென்ற பொழுது ஒரு இடத்தில் சாட்டை ஒன்றை நான் கண்டேன். அதை நான் எடுத்துக்கொண்டேன். என் தோழர்கள் இருவரும் அதை போட்டுவிடு என்று கூறினார்கள். நான் இல்லை, நான் இதை பற்றி அறிவிப்பு செய்து கொண்டிருப்பேன். அதன் உரிமையாளர் வந்தால் சரி, அதை அவரிடம் ஒப்படைத்து விடுவேன். இல்லை என்றால் அதை நான் பயன்படுத்தி கொள்வேன் என்று அவர்களிடம் கூறி மறுத்து விட்டேன். நாங்கள் போரை முடித்துக்கொண்டு திரும்பிய போது நான் ஹஜ்ஜுக்கு செல்வேன் என என் விதியில் இருந்தது. நான் ஹஜ்ஜுக்கு சென்றேன். அப்போது நான் மதீனா வழியாக சென்றேன். அங்கு உபை பின் காப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை சந்தித்தேன். அந்த சாட்டையை பற்றியும் அதை பற்றி என் தோழர்கள் இருவரும் கூறியதை பற்றியும் அவர்களிடம் தெரிவித்தேன். அப்போது உபை பின் காப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கூறினார்கள், நான் அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்தில் ஒரு சுருக்கு பையை கண்டெடுத்தேன். அதில் 100 திர்ஹங்கள் பொற்காசிகள் இருந்தன. அதை எடுத்துக்கொண்டு அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் சென்றேன். அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓராண்டு காலத்திற்கு அதை பற்றி அறிவிப்பு செய் என்று கூறினார்கள். அவ்வாறே நான் அறிவிப்பு செய்து கொண்டிருந்தேன். அதை அறிந்து கொள்ளும் உரிமையாளர்கள் யாரையும் நான் காணவில்லை. பிறகு மீண்டும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் சென்றேன். அப்பொழுது அவர்கள் மேலும் ஓராண்டு காலத்திற்கு அறிவிப்பு செய்து கொண்டிரு என்று கூறினார்கள். அவ்வாறே நான் அறிவிப்பு செய்து கொண்டிருந்தேன். அதை அறிந்து கொள்ளும் உரிமையாளர் யாரையும் நான் காணவில்லை. பிறகு திரும்பவும் அவர்களிடம் சென்றேன். அப்பொழுது அவர்கள் மேலும் ஓராண்டு காலத்திற்கு அறிவிப்பு செய் என்று கூறினார்கள். அவ்வாறே நான் அதை பற்றி அறிவிப்பு செய்தேன். அறிந்து கொள்ளும் உரிமையாளர் யாரையும் நான் காணவில்லை. பிறகு திரும்பவும் அவர்களிடம் சென்றேன். அப்போது அவர்கள் மேலும் ஓராண்டு காலத்திற்கு அறிவிப்பு செய் என்று கூறினார்கள். அவ்வாறே நான் அதை பற்றி அறிவிப்பு செய்தேன். அதை அறிந்து கொள்ளும் உரிமையாளர் யாரையும் நான் காணவில்லை. நான்காம் முறையாக நான் அவர்களிடம் சென்ற பொழுது அந்த பையிலுள்ள காசின் எண்ணிக்கையையும் பையையும் அதன் மூடியையும் நினைவில் வைத்துக்கொள். அதன் உரிமையாளர் வந்தால் சரி, அவரிடம் அதை ஒப்படைத்துவிடு, இல்லை என்றால் அதை நீ பயன்படுத்தி கொள் என்று கூறினார்கள். ஆகவே நான் பயன்படுத்தி கொண்டேன். இந்த அறிவிப்பாளர்கள் ஒருவரான ஷுவாபா பின் அல் ஹஜ்ஜாஜ் ரஹிமமுல்லா அவர்கள் கூறினார்கள், எனக்கு இந்த ஹதீஸை அறிவித்த சலமா பின் குஹைல் ரஹிமுல்லா அவர்களை அதன் பின்னர் மக்காவில் நான் சந்தித்த போது 3 ஆண்டு காலத்திற்கு அறிவிப்பு செய்ய வேண்டுமா அல்லது ஒரே ஒரு ஆண்டு அறிவிப்பு செய்ய வேண்டுமா என எனக்கு தெரியவில்லை என்று கூறினார்கள். இந்த ஹதீஸ் இரு அறிவிப்பாளர் தொடர்களில் வந்துள்ளது. மேற்கண்ட ஹதீஸ் ஷுவைபின் கஹ்பாலா ரஹிமமுல்லா அவர்களிடமிருந்து மற்றொரு அறிவிப்பாளர் தொடர் வழியாகவும் வந்துள்ளது. அதில் நான் ஜெயித் பின் ஷுஹான் ரலி அல்லாஹ் தலான்ஹா அவர்களும் சல்மான் பின் ரபியா ரலி அல்லாஹ் தலான்ஹா அவர்களுடனும் போருக்கு புறப்பட்டு சென்ற பொழுது சாட்டை ஒன்றை கண்டேன் என்று ஹதீஸ் ஆரம்பமாகி ஆகவே அதை நான் பயன்படுத்தி கொண்டேன் என்பதோடு முடிவடைகிறது. அறிவிப்பாளரில் ஒருவரான ஷுவாபா பின் அல் ஹஜ்ஜாஜ் ரஹிமமுல்லா அவர்கள் கூறுகிறார்கள், எனக்கு இந்த ஹதீஸை அறிவித்த சலாமா பின் குஹைல் ரஹிமுல்லா அவர்களை 10 ஆண்டுக்கு பிறகு நான் சந்தித்தேன். அப்போது அவர்கள் ஒரே ஒரு ஆண்டு நீ அறிவிப்பு செய் என்று கூறினார்கள். முஸ்லிம்ல பதிவான ஹதீஸ். பெருமதியற்ற பொருளாக இருந்தாலும் இதோ சட்டம்தான் என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். மேலும் மேல் சுட்டிக்காட்டிய ஹதீஸில் 3 ஆண்டுகள் அதை பற்றிய அறிவிப்பு செய்ய வேண்டும் என்று வந்துள்ளதால் குறைந்தது ஒரு வருடம், கூடியது 3 வருடம் என்று விளங்கி கொண்டால் பொருத்தமாக இருக்கும். இன்றைய காலகட்ட பொறுத்தவரையில் கண்டெடுத்த பொருளை பற்றி அறிவித்தல் கொடுத்தல் என்பது மிக மிக இலகுவானது. தொலைக்காட்சி, வானொலி, இணையதளங்கள் மூலம் அறிவிக்கலாம். மேலும் பக்கத்தில் உள்ள போலீஸ் ஸ்டேஷன், பள்ளிகள், அமைப்புகள் மூலமாக தகவல்களை கொடுக்க முடியும். கண்டெடுக்கப்பட்ட பொருளை பற்றி அறிவித்தல் கொடுக்காமல் அதை நம்மிடமே வைத்து கொள்பவர் வழிகேட்டிலே உள்ளார் என்பதை பின்வரும் ஹதீஸின் மூலம் அறியலாம். அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், கண்டெடுக்கப்பட்ட பொருளை பற்றி அறிவிப்பு செய்யாமல் அதை தம்மிடம் வைத்து கொண்டிருக்கும் ஒருவர் வழிகேட்டிலேயே உள்ளார். இதை ஜெயித் பின் ஹாலித் அல் ஜுஹனி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். இந்த ஹதீஸ் இரு அறிவிப்பாளர் தொடரில் வந்துள்ளது. முஸ்லீம்ல பதிவான ஹதீஸ். கண்டெடுத்த பொருளை அறிவித்தல் கொடுக்காமல் எனக்கு நல்ல அதிர்ஷ்டம் கிடைத்துள்ளது என்று அவர் இரகசியமாக வைத்து கொண்டால் அது பெரிய பாவம், அவர் வழிகேட்டில் உள்ளார் என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். மேலும் ஹாஜிகளால் தவறவிடப்பட்ட பொருளை எடுக்கக்கூடாது என்பதை பின்வரும் ஹதீஸ் மூலம் அறியலாம். அப்துர் ரஹ்மான் பின் உஸ்மான் அத்தைமி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கூறியதாவது, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹாஜிகள் தவறவிட்ட பொருளை எடுக்க வேண்டாம் என தடை விதித்தார்கள். இந்த ஹதீஸ் இரு அறிவிப்பாளர் தொடர்கள் வந்துள்ளது. முஸ்லிம் பதிவான ஹதீஸ். உம்ரா ஹஜ் செய்வதற்காக சென்ற சமயம் பணமோ அல்லது பொருளோ ஹரத்தின் எல்லைக்குள் கண்டெடுக்கப்பட்டால் அதை எடுத்து வைத்து கொள்ளக்கூடாது. ஹாஜிகள் கண்டெடுக்கப்பட்ட பொருளை ஒப்படைப்பதற்கு என்று தனியார ஒரு இடம் இருப்பதால் அங்கு ஒப்படைத்து விட வேண்டும். இடம் தெரியாவிட்டால் அங்கு பணிபுரியும் காவலாளிகளிடம் ஒப்படைத்தால் அவர்கள் அதை உரிய இடத்தில் சேர்த்து விடுவார்கள். மேற்சொல்லப்பட்ட செய்திகள் மூலம் சில முக்கியமான விடயங்களை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். கண்டெடுக்கப்பட்ட பொருள் அது பிறரின் பொருள், அதை அமானிதமாக பாதுகாக்க வேண்டும். பணத்தையோ பொருளையோ தவற விடுபவர் கை சேதப்பட்டு மிகவும் கவலையோடு இருப்பார். பெருமதியான அளவு என்றால் முடிந்த அளவு முயற்சி செய்து அவரிடம் போய் சேர்வதற்காக சகல நடவடிக்கைகளையும் செய்து மிக அவசியம் என்பதை விளங்க வேண்டும். ஒரு பொருளை கண்டெடுத்தவுடன் நீங்கள் அடையும் சந்தோஷத்தை விட தவற விட்டவர் அடையும் கவலை அதிகமாக இருக்கும். ஒரு 10 ரூபாய் அல்லது ஒரு 100 ரூபாய் கண்டெடுக்கிறீர்கள், உரிமையாளர் இல்லை என்றால் அதை தர்மமாக பிறருக்கு கொடுத்து விடுங்கள். அது உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். தவற விட்டவருக்கு நன்மையாக அமைந்துவிடும். கண்டெடுக்கப்பட்ட பொருளின் பெறுமதியை வைத்து ஒரு வருடம் வரை பாதுகாப்பதா அல்லது உடனே அதை தர்மம் கொடுத்து விடுவதா என்பதை நீங்கள் முடிவெடுத்து கொள்ளுங்கள். மேலும் நீங்கள் வெளிநாடு சென்ற சமயம் ஒரு பொருளை கண்டெடுத்தால் அது பெருமதியான பொருள் என்றால் அங்குள்ள போலீஸ் ஸ்டேஷனிலோ அல்லது நம்பிக்கையான ஒரு அமைப்பினிடமோ ஒப்படைத்து விடலாம். இந்த விடயத்தில் நாங்கள் விளங்கிக் கொள்வது, பிறருடைய பொருளுக்கு நாங்கள் ஆசைப்படக்கூடாது. நாங்கள் தெரியாமல் கீழே கிடந்த பொருளுக்கே இவ்வளவு சட்டம் என்றால் நாங்கள் தெரிந்து எவ்வளவு தவறு செய்து கொண்டிருக்கின்றோம் உங்களுக்கு தெரியுமா? நாங்கள் அறிந்து கொண்டே மற்றவர்களின் சொத்தை, மற்றவர்களின் பொருளை, மற்றவர்களின் உரிமைகளை நாங்கள் தெரிந்து கொண்டே சூறையாடி கொண்டிருக்கின்றோம். இப்படிப்பட்ட விடயங்களிலிருந்து அல்லாஹ் நம் அனைவரையும் பாதுகாத்து மேலான சொர்க்கத்தை அடைவதற்கு அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். மேலான அன்பு சகோதரர்களே, இந்த video கீழே இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அதில் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்படிப்பட்ட நல்ல நல்ல விஷயங்களை நாங்கள் கேட்டு தண்ட வாழ்க்கையில் அமல் செய்வதற்கு எல்லாம் வல்ல இறைவன் அருள் புரிவானாக.